இஸ்லாத்தில் ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆறு தூண்களாகும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட், அல்லாவை நம்புதல். அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்றும் அவனுக்கு எந்த இணை இல்லை என்றும் நம்புவது. இரண்டாவது, வானவர்களை நம்புதல். அல்லாவின் தூதுவர்களாக வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்புவது. மூன்றாவது, இறை தூதர்களை நம்புதல். ஆதாம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை போன்று அனைத்து இறை தூதர்களையும் நம்புவது. நான்காவது, வேதங்களை நம்புதல். தௌராத், இன்ஜில், சபூர் மற்றும் இறுதி வேதமான அல் குர்ஆன் போன்ற அனைத்து இறை வேதங்களையும் நம்புவது. ஐந்தாவது, மறுமை நாளை நம்புதல். மரணத்திற்கு பிறகு மனிதர்கள் மீண்டும் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்பட்டு அவரவர் செயல்களுக்கு ஏற்ப சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு அனுப்பப்படுவார்கள் என்பதை நம்புவது. ஆறாவது, இறை கட்டளையை நம்புதல். நல்லது கெட்டது அனைத்தும் அல்லாவின் கட்டளைப்படியே நடக்கிறது என்பதை நம்புவதாகும். இந்த ஆறு தூண்களின் மீது நம்பிக்கை வைப்பதே ஒரு முஸ்லிமின் அடையாளமாகும் இன்ஷா அல்லாஹ்.